லக்ஷ்மி குபேர பூஜை ரொம்ப பெரிய பூஜையா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இந்த பூஜை வந்து நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கு, எனக்கும் சேர்த்து தான் நான் சொல்றேன். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்க போகுது, ஆனா அதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சின்ன விஷயத்துக்காக அந்த நம்பிக்கை வந்து இழந்துடுறாங்க. இது வந்து லக்ஷ்மி குபேர பூஜை மட்டும் இல்ல, நிறைய கடவுள்களை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒருத்தங்க வந்து வாராகி நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா வாராகி சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு யூடியூப்ல வருதுன்னு வச்சுக்கோங்க. உடனே வாராகி கோயிலுக்கு கும்பல் வந்து வலியும். கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாராகியோட பேச்சுக்கள் தான் அதிகமா இருந்தது யூடியூப்ல. இப்ப நீங்க திறந்து பாத்தீங்கன்னா யாருடைய பேச்சுக்கள் அதிகமா இருக்குன்னு நான் சொல்ல வேண்டியதே இல்லையா. நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமான், பழமை வாய்ந்த ஒரு கடவுள், பழமையான ஒரு கடவுள், தமிழ் கடவுள். தமிழ் எவ்வளவு பழமையானதோ அதை விட ரொம்ப பழமையான கடவுள். அவரை பத்தி இப்ப நமக்கு ஒவ்வொருத்தரும் யூடியூப்ல பத்தி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. சோ இப்ப வந்து எல்லாம் முருகா முருகான்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு முன்னாடி ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் விநாயகரை வந்து ரொம்ப பேசுனாங்க, பால் வடியுது மரத்துல இருந்து அப்படின்னு சொல்லி வந்து பண்ணாங்க. இப்ப வந்து நிறைய முருகன் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி வந்து ஒருத்தங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், ஒருத்தங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த கடவுளை கும்பிடுங்க அந்த கடவுளை கும்பிடுங்கன்னு சொல்லும் போது நம்ம கடவுளை மாத்திக்கிட்டே இருந்தா எப்படி வந்து அந்த கடவுள் நம்ம கூட இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க. நம்ம ஒரு வீட்டுல வந்து ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்கு. ஆஹ் இந்த அம்மாவோட அந்த அம்மா நல்லா இருக்காங்களே அங்க மாறிக்கலாமா, அந்த அம்மாவை அம்மான்னு கூப்பிடலாமா, இந்த குழந்தையோட நம்ம அந்த குழந்தை நல்லா அறிவா இருக்கே அப்ப இதை கொடுத்துட்டு அந்த குழந்தைய வாங்கிக்கலாமா அப்படின்னா நம்ம ஒத்துக்குவோமா? கண்டிப்பா ஒத்துக்க மாட்டோம். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிறவங்க என்னதான் வந்து தவறுகள் செஞ்சாலும், என்னதான் வந்து நமக்கு வந்து வெறுப்பு காட்டினாலும் கோவப்பட்டாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவங்கள என்னைக்குமே நம்ம விட்டு தர மாட்டோம். ஆனா கடவுள்னு வரும்போது இவர் என்ன செஞ்சுட்டாரு, இவ்வளவு தூரம் நம்ம கும்பிடுறோம், என்ன நமக்கு பலன் கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சிடும். ஏன்னா கடவுள் வந்து திரும்ப எதுவுமே பேச மாட்டாரு. இப்ப ஒரு அம்மாட்ட போய் நீ என்னம்மா எனக்கு பெருசா செஞ்சுட்ட அப்படின்னு கேட்டாங்க லிஸ்ட் போட்டு சொல்லுவாங்க. கருவுல சுமந்ததுல இருந்து தாய்ப்பால் கொடுத்ததுல இருந்து ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டதுல இருந்து பாத்ரூம்ல போய் கழுவி விட்ட வரைக்கும் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ஆனா கடவுள்கிட்ட போய் நீ என்ன எனக்கு பெருசா செஞ்சுட்ட நின்னு கேட்கலாம், திரும்ப வந்து அவர் பேச மாட்டாருங்கிற தைரியத்துல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா காலம் எல்லாத்துக்குமே பதில் நமக்கு சொல்லதான் போகுது. சோ இந்த சகோதரி வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை போன வாரம் பண்ணியிருந்தேன். ஆனா இந்த வாரமே வந்து நான் பாத்தீங்கன்னா அந்த தங்க செயினை வந்து நான் சேல்ஸ் பண்ணிட்டேன். முதல் முறையா நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன், நம்பிக்கையோட பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா இப்படி வந்து ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இது வந்து அவங்க மட்டும் இல்ல, நம்மள மாதிரி சராசரி ஆளுங்க எல்லாருமே வந்து நினைக்கிற ஒரு விஷயம் தான். ஒரு சிறுவாபுரி பதிகம் நான் படிக்கிறேன், அடுத்த நான் வருஷமே நான் வீடு கட்டிடணும் அப்படின்னா எப்படி முடியும்? கண்டிப்பா முடியாது. அதுக்கான வழிகளை வந்து முருகன் காட்ட காட்ட நம்ம போய்கிட்டே இருக்கணும். அந்த வழியில வந்து நமக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரகிள்ஸ் வரும், பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் தாண்டி தான் நம்ம போகணும். இப்ப இந்த சகோதரி சொன்னது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நெருடலாவும் இருந்தது. அதுக்கு நான் விளக்கமும் கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம வந்து ஆன்மீகத்துல பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போது உண்மையான பக்திங்கிறது என்ன நம்ம தெரியணும். அதுக்கு நான் ஒரு சில உதாரணங்கள் சொல்றேன் என் லைஃப்ல நடந்தது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த நேரம் சொல்லியிருக்கேன், சஷ்டி விரதம் வந்து நான் வந்து இருந்துட்டு இருக்கேன், குழந்தைக்காக இருந்துகிட்டு இருந்திருக்கேன் இல்லையா? அப்ப வந்து அதை விடாம நான் வந்து இருந்துகிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து வேலையும் கிடைக்குது. அதனால தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சஷ்டி விரதம் இருக்கும்போது ஆஹ் சஷ்டி விரதம் இருந்து ஆறு நாள் முடிஞ்சு அடுத்த நாள் திருக்கல்யாணம் கோவிலுக்கு போயிட்டு மாலை வந்து வீட்டுக்கு வரும்போது எனக்கு எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாம டெர்மினேஷன் ஆர்டர் வருது. நாலு வருஷம் நான் பார்த்த கவர்மெண்ட் செக்டார்ல ஐசிடிஎஸ் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் அலுவலகம், அங்க வந்து நான் வேலை பார்த்தது நாலு வருஷம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரை வந்து இது பண்ணாங்க. அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஒவ்வொரு பிளாக்குக்குமே ரெண்டு ரெண்டு பேர், பிளாக் கோஆர்டினேட்டர் ஒருத்தவங்க எடுத்தாங்க, பிளாக் ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்னு ஒருத்தவங்க எடுத்தாங்க. அதுல வந்து நான் வந்து பிபிஏ பிளாக் ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் கோஆர்டினேட்டர்னு ஒருத்தரை எடுத்தாங்க. ரெண்டு பேருமே வந்து கான்ட்ராக்ட் பே தான். இப்ப யார் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த வேலை வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி இருபத்தி நாலுல வந்து போயிருச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஒண்ணுலயே போயிடுச்சு. எனக்கு வேலை வந்து இருபத்தி ஒண்ணுலயே போயிடுச்சு. இப்ப நாலு வருஷம் ஆகுது அந்த வேலை போய். அதுல வந்து பாத்தீங்கன்னா எங்களை மட்டும் தான் தூக்குனாங்க. அந்த பிபிஏங்கிற அந்த டெசிக்னேஷன் உள்ளவங்க மட்டும் தூக்கிட்டாங்க ஓவர் நைட்ல. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம, நோட்டீஸ் பீரியட் எதுவுமே கொடுக்காம, இந்த வேலையை நம்பி நிறைய கமிட்மெண்ட்டோட இருந்த அத்தனை பேர், இளைஞர்கள் அத்தனை பேருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையை வந்து இழந்து சென்னையில போய் போராட்டம் பண்ணோம். இந்த வேலை எப்ப போச்சு அப்படின்னா முருகனுடைய திருக்கல்யாணம். எப்ப கந்தசஷ்டி விரதம் இருக்கிற ஐப்பசி மாசம் தீபாவளி முடிஞ்சு வர கந்தசஷ்டி விரதத்துல விரதம் இருந்து சூரசம்ஹாரம்லாம் பார்த்து அடுத்த நாள் திருக்கல்யாணத்துக்கு அந்த கோவில்ல நான் சீர் கொண்டு போயிட்டு சாயங்காலம் வரும்போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அது முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்தது வேலை போய் ஒரே மாசத்துல எனக்கு நாள் தள்ளி போய் ரெண்டாவது குழந்தைக்கு நான் கருத்தரிக்கிறேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எனக்கு வந்து DNC பண்ணணும். ரெண்டு மாசம் வந்து கரு இருந்துச்சு. ரெண்டு மாசம் வந்து பாத்தீங்கன்னா நான் சரி வேலை போனது வந்து இதுக்காக தான் நாட்டுக்கு, ஒரு காரணம் இல்லாம எதுவும் முருகன் செய்ய மாட்டாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். எனக்கு ஆனா குழந்தை வயிற்றுல இருக்கும் போதுமே அந்த சிம்டம்ஸ் எதுவுமே எனக்கு தெரியல. அப்ப எனக்கு கொஞ்சம் மைல்டா டவுட் இருந்துச்சு, இந்த குழந்தை வந்து இருக்கா இல்லையா. ஆனா டெஸ்ட்லாம் வந்து பாசிட்டிவ் வந்துச்சு, ஹாஸ்பிட்டல் போனப்பையும் பாசிட்டிவ்லாம் வந்துச்சு. ஆனா கரு வந்து சரியா வளர்ச்சி அடையல, இது வந்து DNC பண்றதா நல்லதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப நான் வந்து போனதும் கடவுள்கிட்ட தான். நான் எங்க வந்து போறது, யார்கிட்ட போய் நான் சொல்றது, யார்கிட்ட போய் நான் அழுவுறது? நான் ஒருத்தவங்கள்ட்ட போய் நான் அழுவுறேன் அப்படின்னா என் கண்ணீரை கேலி பேசுறவங்க தான் அதிகமே தவிர என் கண்ணீரை துடைக்கிற கைகள் ரொம்ப ரொம்ப இந்த சமூகத்துல கம்மி, என் குடும்ப உறுப்பினர்களை தவிர. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொந்த பந்தங்கள் ஃபர்ஸ்ட் சர்க்கிள்ல இருக்கவங்க நம்மளை என்னெல்லாம் பேசுவாங்கன்னு நமக்கு கண்டிப்பா தெரியும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறப்ப நான் யார் காலில் போய் விழுவேன், யாருக்கும் தெரியாம எனக்கு வந்து மடியில வந்து அழுவணும் அப்படின்னா யார்கிட்ட போறது, கடவுள்கிட்ட தான் போறது. இப்ப லக்ஷ்மி குபேர பூஜைக்கும் வருவோம். முத முத நான் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணேன். இப்ப வேலை போனது வந்து சஷ்டி விரதத்துல சொன்னேன்னா அப்ப வந்து நான் விரதமே இருந்திருக்க கூடாது, முருகனை வந்து நினைக்கவே கூடாது, வெற்றிலை தீபம் போட்டிருக்கவே கூடாது. ஆனா நான் இன்னமும் போட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னமும் விரதம் இருந்துகிட்டு இருக்கேன். இப்ப தைப்பூசத்துக்கு புதுசா ஒரு விரதத்தை வேற ஆறு நாள் விரதம் வேற இந்த தடவை பண்ணேன்.
முருகன் என்னை கூப்பிட்டாரு, அன்பை காட்டினாரு. பழனி பழனி மலைக்கு போலனா என்ன, நானே உனக்கு இந்த பால தண்டாயுத பாணியா இங்க உட்காந்துருக்கேன் உங்க வீட்டு பக்கத்துலயே, நீ வந்து என்னைய பாருன்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட முருகனை நான் எப்படி விட முடியும்? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பக்தி. அவங்க செய்யறாங்க செய்யலங்கிறது வேற. கடவுள் வந்து எந்தையும் செய்யவே மாட்டாரு. நம்மளுடைய கர்மாக்கள் மட்டும்தான் செய்யும். எனக்கு குழந்தை கலைஞ்சது, எனக்கு வேலை போனது எல்லாமே நான் இது படணுங்கிறது என் விதியில எழுதியிருக்கு. அதை வந்து யாராலையும் மாத்த முடியாது. அதை மாத்துறதுக்கு முருகன் எனக்கு அடுத்த வழியை காமிப்பாரு. இதை விட நல்ல வேலையா, இதை விட நல்ல குழந்தையா எனக்கு கொடுக்க போறாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் இன்னமும் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது லக்ஷ்மி குபேர பூஜைக்கு வருவோம். முதல் வருஷம் லக்ஷ்மி குபேர பூஜை தீபாவளி அன்னைக்கு வாடகை வீட்டுல ரொம்ப சந்தோஷமா அந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டு தாமரை பூலாம் வச்சு ஆஹ் எந்திரம்லாம் வச்சு சூப்பரா வந்து பண்ணேன். அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துல ஆஹ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தலைகீழா மாறிடுச்சு. ஒரு சின்ன வாக்குவாதம், வீட்டுல சண்டை பெருசாகி இந்த பூஜையை வந்து ஏன்டா பண்ணோம் அப்படிங்கிற மனநிலைமைக்கு நான் வந்துட்டேன். ஆனாலும் நான் என் மனசுல என்ன தோணுச்சுன்னா, சரி லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணா பிரச்சனை வருது, விட்டுறலாம். அப்ப mahalaxmi தாயார் நம்ம வீட்டுல இல்ல, அவங்களுக்கு பூ வைக்கல, பூஜை பண்ணலன்னா எப்படி வந்து நமக்கு இன்னும் லக்ஷ்மி சேருவாங்க? எப்படி வந்து நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி இருந்தாதானே பணம் அந்த செல்வம்லாம் சேரும், நிம்மதி இருக்கும், வீட்டுல சந்தோஷம் இருக்கும். அவங்க இல்லாத வீட்டுல எப்படி இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்கள வீட்டுல இருக்க வைக்கணும்னா முதல்ல நம்ம நல்ல வார்த்தைகள் பேசணும், நல்ல விஷயங்கள் நிறைய செய்யணும். அவங்களுக்கு பூஜை பண்றது மட்டும் இல்ல, நம்ம அன்பா பேசுறது, நம்ம வீட்டுல சின்ன சின்ன சண்டை நடந்தா கூட அதை பெருசாக்காம எப்படி வந்து நம்மளை வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் அந்த பிரச்சனை வந்தப்பதான் நான் யோசிச்சு நான் வந்து முடிவுக்கே வந்தேன். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்னாலதான் நமக்கு வந்து பூஜையில வந்து பிரச்சனை ஏற்பட்டுச்சு. முதல்ல வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம செஞ்சு வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்காது. அதுவும் இந்த தீபாவளி வந்து இப்படி ஒரு கருப்பு தீபாவளினே நான் சொல்லுவேன். அது என் லைஃப்ல ரொம்ப வந்து பெரிய பிரச்சனையாயிருச்சு. ரொம்ப சந்தோஷமா பூஜை பண்ணிட்டு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற போது, சரி அடுத்த வருஷம் தீ தீபாவளிக்கு இந்த மாதிரி வந்து பிரச்சனை எல்லாம் எல்லாமே நல்லபடியா இருந்துச்சு. ஆனா என்ன வந்து திருஷ்டி பட்டுருச்சுன்னா, வாஷிங் மிஷின்ல தண்ணி வந்து பாத்தீங்கன்னா வெளியே லீக் ஆகி வீடு ஃபுல்லா நான் பூஜை பண்ணி முடிக்கிறேன், அந்த வாஷிங் மிஷின்ல இருக்க அழுக்கு தண்ணி ஃபுல்லா வீட்டுல வந்துருச்சு. பூஜை பண்ணதுக்கு அப்புறம் வீட்டை துடைக்கிறேன் திரும்ப. அப்ப என் மனசு எப்படி இருக்கும், லக்ஷ்மி போயிருமோ அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும். திரும்பவும் நம்பிக்கையோட செஞ்சுட்டு இருக்கேன், இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து அந்த நகை போகுது, பணம் போகுது அப்படிலாம் இல்லை. என்கிட்ட வந்து அந்த கான்பிடென்ட் போகாம இருக்குல்ல, அதுதான் வந்து நான் மகாலட்சுமின்னு பாக்குறேன். எது போனாலும், என்னை விட்டு எது போனாலும், நான் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் என் தன்னிலை மாறாம நான் இருக்கேன். நான் வந்து எந்த சூழ்நிலையும் வந்து அடாப்ட் பண்ணிட்டு அதுக்கேத்த மாதிரி சூழ்நிலையை வந்து மாத்திக்கக்கூடிய எனக்கு பக்குவம் வந்து என்கிட்ட என்கிட்ட இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நான் பண்ற பூஜை அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா என் நகையும் அடகு போயிருக்கு, திரும்ப மீட்டிருக்கோம். என் நகையும் திரும்ப அடகு போயிருக்கு, திரும்ப மீட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும், இதெல்லாம் லைஃப்ல நடக்கும். அதுக்காக நம்ம வந்து கடவுள் மேல, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த கடவுள் வந்து பாப்புலரா இருக்காங்க, அதனால இங்க போவோம், சரி இவங்களுக்கு கொஞ்சம் மவுஸ் குறைஞ்சு போச்சு, இன்னொருத்தவங்க வந்து ட்ரெண்டிங் ஆக்குறாங்க இன்னொரு கடவுளை, அப்ப அங்க போவோம் அப்படின்னு நம்ம போயிட்டே இருந்தோம்னா நம்மளால வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே mahalaxmi. ஆண்டாண்டு காலமா வெள்ளிக்கிழமைகள்ல கனகதாரா சோஸ்திரம் படிச்சவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க.
வெள்ளிக்கிழமையில மற்ற நாட்கள்ல விளக்கேத்தாத பெண்கள் கூட வெள்ளிக்கிழமையில தலை ஸ்நானம் பண்ணிட்டு ஏத்துன எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. இன்னமும் நமக்கு சொல்லாம நமக்கே தெரியாம நம்ம சுத்தி உள்ளவங்க நிறைய வந்து மறைமுகமா பூஜை பண்ணிக்கிட்டு அந்த பூஜையை வந்து யாருக்கும் சொன்னா அவங்களுக்கு ஏதாவது நல்லா நடந்துருமோன்னு நினைச்சிட்டு சொல்லாம கூட நம்ம சுத்தி உள்ளவங்களும் நிறைய பூஜைகள் பண்ணிக்கிட்டு அவங்க சாமி ரூம்ல ஏதாவது ஒரு ச ஒரு விசித்திரமான ஒரு பொருளோ ஒரு அற்புதமான பொருளோ வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். நமக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா நம்ம வந்து வழிபாடு செய்யறது அது வாராகியா இருந்தாலும் சரி, சமயபுரம் மாரியம்மனா இருந்தாலும் சரி, முருகரா இருந்தாலும் சரி, விநாயகரா இருந்தாலும் சரி, நீங்க யாரை வச்சு வழிபாடு பண்றீங்களோ அவங்கள வச்சு நீங்க வழிபாடு செஞ்சு நம்பிக்கையோட பண்ணுங்க. இவங்க சொல்றாங்க, என்னையும் சேர்த்தான் சொல்றேன், இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு செஞ்சு உங்க நம் உங்க மனசுல வந்து நீங்க அந்த நம்பிக்கையை வைக்காம வெறும் ஒரு வார்த்தையில அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற நம்ம செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கான பலன் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இப்ப நான் mahalaxmi பூஜை பண்றேன், இந்த வருஷம் எனக்கு பிரச்சனை, இந்த வருஷம் நகையை நான் வந்து அடகு வச்சுட்டேன், அடுத்த mahalaxmi பூஜை தீபாவளி வரும்போது நான் வந்து ஒரு நகையாவது வாங்குவேன், ஒரு கிராம் நகையாவது வாங்குவேன், இது வந்து இந்த mahalaxmi எனக்கு தருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம போய் திரும்பவும் அந்த அம்பாள் காலில் விழும்போது அவங்க எவ்வளவு சோதனை கொடுத்தாலும் இந்த பிள்ளை வந்து நம்மளை விட்டு போகல, நம்ம கூட தான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் வந்து இன்னமும் நம்மளை நல்லா வச்சிருப்பாங்க. இதுதான் வந்து என்னுடைய பக்தி. நாகமணி தேவி கோவிலுக்கு நான் போயிட்டு இருக்கேன் இல்லையா, பத்து பதினஞ்சு வருஷமா நான் போயிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இன்னமும் லோன்ல தான் வந்து நாங்க வீடு லோன் தான் கட்டிட்டு இருக்கோம். அப்படியே ஒரு குபேர சம்பத்து வந்து கொட்டி அப்படியே வந்து வான கூரையை பிச்சுக்கிட்டு ஒரு கட்டை கட்டையா வந்து பணம் வந்து கடனே இல்லாத வாழ்க்கையில என்னை வாழ வச்சிருக்கணும். பதினஞ்சு வருஷமா ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னா அப்படிலாம் இல்லை, அவங்க என் கர்மாவுக்கு ஏத்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த லோனை அடைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள், என் மூளையை சிந்திக்க வைக்கிறாங்க, அந்த லோனை அடைக்கிறதுக்கு எனக்கு நல்ல உழைப்பை கொடுக்குறாங்க, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குறாங்க. அவங்க பிள்ளைன்னு நான் சொல்லிக்கிறதுல அவங்க பெருமைப்படுற அளவுக்கு நான் நடந்துக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பக்தி. இப்ப சொல்லுங்க, லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணா இப்படி பண்ணுங்க. நகை வேணும், பணம் வேணும், நகை போயிடுச்சு, கடன் வாங்கிட்டேன், கடனை கட்ட போறேன், கடனை வந்து அதிகமாயிட்டே இருக்கு அப்படிங்காம, இது எதனால இந்த கடன் வந்துச்சு, எதனால வந்து இந்த நகை நம்ம விட்டு போகுது, நம்ம என்ன வீட்டுல நம்ம கஷ்டம், எதனால இவ்வளவு பெரிய கஷ்டம் வந்துச்சு, நம்ம என்ன ஆடம்பர செலவு பண்ணோம், அதெல்லாம் கம்மி பண்ணிட்டு எப்படி சிக்கனமா இருக்கணுங்கிறத லக்ஷ்மி தேவி உங்களுக்கு உணர்த்துறதுக்காக கூட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலாம். நீங்க விநாயகரை கும்பிட்டாலும் காசு வரும். நீங்க உழைச்சிங்கன்னா எந்த சாமியை கும்பிட்டாலுமே அது காசு வரதான் போகுது. நீங்க அதனால திரும்பவும் நீங்க வந்து நகையை வித்து பணத்தை வாங்குனீங்க அப்படின்னா அதுவும் mahalaxmi தான். அந்த பணத்தை வச்சு இன்னொரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அவங்களும் mahalaxmi தான். அந்த பொருள்னால உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருது அப்படின்னா அதுவும் mahalaxmi தான். எந்த வீட்டுல சந்தோஷம் நிம்மதி எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நிலைச்சிருக்கோ, அந்த சந்தோஷம் நிலைச்சிருக்கோ அங்க mahalaxmi தாயார் கண்டிப்பா இருப்பாங்கன்னு அர்த்தம். அது பிளாட்ஃபார்ம்ல படுத்திருந்தாலும் சரி, இல்ல கோபுரத்துல இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட mahalaxmi வரணும்னு இருந்தா கண்டிப்பா இருப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அந்த செயின்ல mahalaxmi இல்ல, உங்க எண்ணத்துல எப்படி வந்து mahalaxmi தாயார் வருவாங்க அப்படிங்கிறத கூர்ந்து கவனிங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்க கண்டிப்பா அந்த செயினை வாங்குவீங்க. இதை விட நல்ல செயினா வாங்குவீங்க, நல்லபடியா இருப்பீங்க, எல்லோருமே நல்லா இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.